புதுச்சேரி நகர மற்றும் புறநகர் சாலைகளில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய சிக்னல் கம்பங்கள் அமைக்கப்பட்டன. சிக்னல்களை சுற்றிலும் தடுப்பு சிமெண்ட் கட்டுமானம் அமைக்கப்பட்டது. இவை தரமற்றதாக இருப்பதால் கையால் தொட்டாலே கீழே விழுகிறது. தரமற்ற கட்டுமானத்தை அகற்றிவிட்டு தரமான தடுப்பு சிமெண்ட் கட்டுமானம் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக அனைத்து பகுதிகளிலும் சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சிக்னல்லாம் அப்புறப்படுத்திட்டு புது சிக்னலாக அதிநவீன முறையில் வந்து சிக்னல் போடுறாங்க. மிகவும் வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே வகையில் பார்த்திங்கன்னா அந்த சிக்னல் கீழே வந்து சுற்றி போடப்படுகின்ற அந்த தடுப்பு கட்டைகள் மிகவும் வந்து தரம் தாழ்ந்து போடப்படுகின்றன. இதை கையால் உடச்சாலே வந்து கீழே வந்து அப்படியே பல பல பழம் கொட்டுது. ஒரு மழைக்கு இந்த கட்டை தாங்குமான்னு தெரியல. டூ வீலரில் போகிறவங்க காலை வைக்கும் போதே அப்படியே பல பல பழம் கொட்டுது. இது சுண்ணாம்பால போடுறாங்களா இல்லை சிமெண்டால் போடுறாங்களான்னு தெரியல. இது மிகவும் வந்து அந்த பணம் அந்த அதுக்கு கட்டைகளுக்கான செலவு செலவிடுகின்ற பணங்கள் டோட்டலி வந்து வேஸ்ட்டு தான் நம்ம வந்து இது மூலிமா நம்ம சொல்லணும். சிக்னலை வந்து தரம் தாழ்ந்து போடணும் போடக்கூடாது. அதை வந்து மிகவும் வந்து ந- அதிநவீனமாக வந்து படுத்தணும்னு சொல்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே முறையில் இந்த கட்டைகளை வந்து மிகவும் தரம் தாழ்ந்து போடுறாங்க. இது தரம் கெட்ட முறையில் வந்து இருக்குது. இதை வந்து அட இது புதுச்சேரி அரசானது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பிடபிள்யூ என்ஹெச் சார்பாக போடப்படுகின்ற அனைத்து கட்டைகளும் வந்து தரமற்ற முறையில் இருக்கிறத வந்து ஆய்வு செய்து தரமான முறையில் போடப்படணும்னு இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறோம்.